Tamil jothidam YouTube நேயர்களுக்கு எனது வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்து ஒரு மார்கழி மாதத்துடைய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது துளாராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தோட பலனை பார்ப்போம். துளாராசிக்காரர்களுக்கு 8ல் குரு மறைஞ்சிட்டார். அதனால் பெருசாக தாக்கம் இருக்குமா? இருக்காது. 8ல் குரு மறைஞ்சாலும் 8ல் குரு மறைஞ்சாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், பலஸ்தானம் எல்லாம் ரெண்டாம் இடம் தான், தைரியஸ்தானங்கிறது. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால உங்களுக்கு அனைத்து விதத்துலையும் பலம் தான். குடும்பத்துக்கு குடும்பம் அமையும், கல்வியில் பலமாக சிறந்து விளங்குவீங்க. நல்லா அந்த வாய்ப்பேச்சு உடையவர்களுக்கு நல்லா சிறப்பான ஒரு அமையும். ஒரு டீச்சர்ஸ் லைனில் உள்ளவங்க, ஒரு வக்கீல் லைனில் இருக்கிறவங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் நல்லா நல்ல பலத்தை தருவார், தரும். அதுமாதிரி இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா துளாராசிநாதனே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் பலமாக இருக்கும் வந்திருக்காரு. அதனால் பயப்படுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு எதை தொட்டாலும் இப்போ நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குரு சாதகமான வீட்டில் இருக்கார். 8ல் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நமக்கு அதான் பலம். குரு இருக்கிற வீட்டை விட பார்க்குற வீட்டுக்கு பலத்தை அதிகமாக கொடுப்பார். இதுதான் பழமொழி. அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் இடம் தான் குடும்பம் சிறப்பு, வாக்கு கல்வி சிறப்பு, தனம்னா பணம். அப்போ பணம் சார்ந்த விஷயங்கள் பலமாக அள்ளி கொடுக்குறாருன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் கைக்கு வந்து சேரும். நீங்கள் முறையாக அதை பயன்படுத்திக்கணும், சரிங்களா? அப்போ அதுமாதிரி இந்த துளாராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமான சூழ்நிலை. கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ரொம்ப ஒரு அந்யோன்யம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம், பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை பிரிஞ்சு வாழ்ந்திருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதங்கிறது ரொம்ப அற்புதமான கூடி வாழ்கிறதுக்கு உண்டான மாதம், ஒன்றா சேர்றதுக்கு உண்டான மாதம். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு வந்து அந்யோன்யமான இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, கண்டிப்பாக குழந்தை இருக்குது. தொழில் இல்லையா, தொழில் அமையும். இல்லை தொழில் ஏற்கனவே உள்ள தொழில் மங்கிய முடங்கி போயிருந்துச்சாலும் அது சிறப்பாக இருக்கும், சரிங்களா? இல்லை புதுசாக நீங்கள் தொழில் ஈடுபடலாம், புதுசாக இறங்கலாம். அதுமாரி அதிகமாக இந்த அரசியல் தொடர்பு உள்ள விஷயம்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது அரசாங்க வேலைக்கோ இல்லை அரசியல் சாசனம் சம்மந்தப்பட்டது, இந்த அரசியல்வாதிங்கிறது, அது மாதிரி லைனில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருசாக ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன், இல்லை ஏற்கனவே இந்த வேலையில் இருக்கேன், நான் எக்ஸாம் எழுதி ப்ரொமோஷனில் போகலான்னு இருக்கோம் அப்படின்னு எக்ஸாம் எழுதலாம். அந்த மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும், சரிங்களா? துளாராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே நல்ல மாதமாகும். அதுமாதிரி உயர் படிப்பு படிக்கிறதுக்கு வெளிநாடு போய் படிக்க போகிறோம், இல்லை எனக்கு தகுந்த சீட் கிடைக்கல அப்படின்னு உள்ளவங்களாம் இப்போ எல்லாம் கிடைக்கும், சரிங்களா? சீட் கிடைக்கல, பணம் ஃபீஸ் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு உள்ளவங்களுக்கெல்லாம் நினச்சத மாதிரி நினச்ச காலேஜில் இடம் கிடைக்கும், சீட் கிடைக்கும். நீங்கள் நல்லா படிப்பீங்க. அதிகமாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு மனம் சுறுசுறுப்பாக செயல்படும், முகம் வசியம் ஏற்படும், உடல் வசியம் ஏற்படும். அதனால் எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு அது நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? அப்போ இந்த மார்கழி மாதத்தில் துளாராசிக்காரர்களுக்கு நவக்கிரகங்கள் அத்தனையுமே சாதகமான சூழ்நிலை தர்றதால மார்கழி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாகும். நினைத்தது நடந்து கொண்டிருக்கிற மாதமாகும், இல்லை புதுசாக அடியெடுத்து வைக்கும் மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு கருதப்படுது. அப்போ எனவே இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் எதை வேணாலும் தொடங்கலாம், எதை வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு அது உகந்த மாதம் என கருதப்படுகின்றது. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி பலத்தை தரும்னு பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாதமாக தான் கருதப்படுது. விருச்சிக ராசி மேலவே குரு பார்வைப்பட்டுக்கிட்டு இருக்கார், படுறார். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதை கொஞ்சம் ஒரு சில நேரத்தில் மன சோர்வு வரும். ஆனால் ஒரு சில நேரத்தில் அவங்களே அதை சால்வ் பண்ணிக்குவாங்கன்னு அர்த்தம். மன துணிச்சலை அவங்களே வரவழைச்சிக்குவாங்க. கோபம் வரும், கோபித்த உடனே அவங்க ஆயிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய போக்கு. அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் ஆனால் டக்கு டக்குன்னு கோபம் வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதுமாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ரொம்ப அற்புதமான மாதம் தான். ஏன்னா 4 அஷ்டாத்தம சனி நடந்தாலும் உங்களுக்கு அது பெருசாக ஒன்றும் தாக்கம் கிடையாது. 4 சனி ஆட்சி தான், கேந்திரம்னு சொல்லலாம். நம்ம அது கேந்திரம்னு சொல்கிறதால உங்களுக்கு பெருசாக சனியோட தாக்கம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதான் எப்பவுமே இந்த தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக செலுத்தணும். இது வந்து பொதுவான ஒரு விதி தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், தாயோட ஸ்தானங்கிறது ஒரு பக்கம். அப்போ தாய் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, இல்லைன்னா தாய்க்கு கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். இது நடக்கும். சரி, அதே போல் மற்றபடி தொழிலில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து நீங்கள் நினச்சதை விட டாப்பாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தொழிலில் குரு பார்வை உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. சனியை 4ல் இருந்தாலும் சனி சொந்த வீட்டில் உட்காந்துருக்கார். ராகு கேது உங்களுக்கு பலமாக இருக்கார், புதனும் பலமாக உட்காந்துருக்கார், சுக்கிரனும் பலமாக தான் உட்காந்துருக்கார். அப்போது இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்து கிரகமும் சாதகமான பலத்தை தந்துக்கிட்டு இருக்கு, சாதகமாக இருக்குது, சாதகமான பலத்தை தான் தந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மார்கழி மாதம் இன்னும் உங்களுக்கு சாதகமான பலத்தை தான் தரும். சரிங்களா? இப்போ இந்த மார்கழி மாதம் நீங்கள் வேற ஒரு பிளான் போட்டு போடலாம், ஒரு இடம் வாங்கலாம், இல்லை இடம் வாங்குறதுக்கு உண்டான உத்தேசம் எடுக்கலாம், ஒரு மதிப்பீடு போடலாம், இவ்வளோ பணம் ஆகும். ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் பேசலாம், ஒரு கேட்கலாம், இப்போ ஒரு வீடு கட்டினா எவ்வளோ ஆகும் அப்படின்ட்டு. அதுக்குண்டான ஆரம்ப ஸ்டேஜை நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆரம்ப ஸ்டேஜ்னா அடியெடுத்து வைக்க ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் கருதப்படுது. அப்போ அந்த மாதிரி நல்லது நடக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உகந்த மாதம். கல்யாணம் ஆகாதவர்களுக்கோ, இல்லை வரன் பார்க்குறவங்களுக்கோ, இல்லை குடும்ப ரீதியான விஷயத்துக்கு நல்லது நடக்கிறதோ எல்லாமே நடக்கும். சரிங்களா? அப்போ இந்த மார்கழி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழிலில் அதிக வளர்ச்சி, பொருளாதாரத்தால் ரொம்ப ரொம்ப வளர்ச்சி. பொருளாதாரம் உங்களுக்கு தேவையான அளவு பொருளாதாரம் வந்து சேரும். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். தேவையான அளவு உள்ள பொருளாதாரத்தை கையில் வச்சுட்டு மீதி பணத்தை அக்கௌண்ட்டில் போட்டுருணும். இதை கையில் வச்சிருந்தா திருப்பி அதை செய்யலாம் அதை செய்யலாம்னு செலவு பண்ணிட்டே இருப்பீங்க. நல்லா தான் செலவு பண்ணிட்டே இருப்பீங்க தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுப செலவு, வீண் செலவு கிடையாது, சுப செலவு தான். இருந்தாலும் அப்படி வச்சு வச்சு அது இப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஃப்டி.
கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள நல்ல நட்புறவு ஏற்படும். பிள்ளைகள்கிட்ட நல்ல நட்புறவு ஏற்படும், பிரச்சனை கிடையாது. அதே போல் அப்பா வழி உறவு நல்லாவே இருக்கும். அம்மா வழி உறவில் மட்டும் கொஞ்சம் விரிசல் வரும். விரிசல் வரணுங்கிறத விட அம்மாவுக்கும் கொஞ்சம் உடல்நலக்குறைவு ஏற்படும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுமாதிரி இந்த மார்கழி மாதத்தில் வந்து இப்போ எல்லாமே சீராகிடும். இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இப்போ இந்த மார்கழி மாதம் வந்து உங்களுக்கு சீரான மாதமாக நடக்கும். சீரான என்ன அர்த்தம்? கஷ்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா தொழிலில் கஷ்டம் கிடையாது. தொழிலையோ பொருளாதாரத்துலையோ ஜீவனம் சார்ந்த விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் பயப்படவே தேவையில்ல உங்களுக்கு. எல்லா தனக்காரகனே நேரடியாக உங்களை பார்க்குறதால உங்களுக்கு அதனுடைய பலம் அப்படியே கிடைக்கும்னு அர்த்தம். குருவோட பலம் உங்களுக்கு முழுசாக அப்படியே கிடைக்கும்னு அர்த்தம். அப்போ குரு தான் உயர்ந்த கிரகம். அதாவது நல்ல ஒரு உயர் அதிகாரியோட நல்ல நட்பு ஏற்படுறது, பெரிய மனிதருடைய நட்பு ஏற்படுறது, அவங்க மூலியமாக நல்லது நடக்கிறது, ஒரு விஐபியுடன் உங்களுக்கு பழக்கம் நட்புறவு ஏற்படுறது. அப்போ இதெல்லாம் நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கணும், சரிங்களா? அப்போ சாதகமாக பயன்படுத்திங்கனாவே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ இந்த மார்கழி மாதத்தில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு எதை தொட்டாலும் நல்லது நடக்கும். அதுமாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் அடியெடுத்து வைக்கணுமா வைக்கலாம். ஆரம்ப ஸ்டேஜ், அதாவது அடித்தளம் போடுறதுக்கு உண்டான மாதம் இந்த மார்கழி மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வீடு, சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்துக்கள், ஜீவனம் சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அடிப்படை அடித்தளம் போட்டு வைக்கும் மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஏழை சனியோட தாக்கம் குறைஞ்சி போச்சு. இல்லை, ஏழை சனியோட தாக்கமும் இல்லை. இப்போ உங்களுக்கு குருவோட பலம் உங்களுக்கு அப்படி முழுசாக இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவோட பலம் முழுசாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு தான். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் அமைய போகிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு. எதை தொட்டாலும் வெற்றி தான், விறுவிறுன்னு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். வீடாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வாகன அமைப்பாக இருக்கட்டும், சுகமான வாழ்க்கையாக இருக்கட்டும், சொத்து சுகமாக இருக்கட்டும், ஆடம்பரமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். சுகமான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை ரெண்டு ஒன்று தான். அப்போ நீங்கள் நினைத்த வாழ்க்கை இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஒரே ஒரு சொல்ல போனீங்கன்னால் தனுசு ராசிக்காரர்கள் நினைத்ததை நினைத்த நேரத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், வேறு பொருளாதாரமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். பொருளாதாரம் ஒரு இடத்துல போட்டிங்கன்னா அந்த பொருளாதாரம் வந்து சேர்ந்துடும். ரொம்ப நாளாக அந்த ஒரு இடம் ஒரு இடத்துல வாங்கி போட்டிருந்தா அந்த இடம் விற்காமல் கிடச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்ததை விட அதிக ஒரு லாபத்துக்கு அந்த இடம் விற்கும், பிரச்சனையே இல்லை. அதே போல் அழகாக பெருசாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டணுமா, பெருசாக ஒரு வீடு கட்டணுமா, கண்டிப்பாக கட்டுவீங்க, கட்டிகிட்டு இருப்பீங்க.
மனதிற்கேற்ற மாதிரி உங்களுக்கு மனைவி அமையும். இல்லைன்னா காதல் திருமணம், லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க காதல் திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கைகூடும், காதலாம் கைகூடும். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடி ஒரு மாதமாக இருக்கிறது. கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்களை விட உயர்கல்விக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட்டப்படிப்பு அதிகமாக படிக்க போவீங்க, வெளிநாடு போய் படிப்பீங்க. இல்லை பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அரசியல் மூலிமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தொழில் அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சொத்து அதிகமாக இந்த டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்துகிறவங்க, இந்த டாக்ஸி ஓட்டுறவங்க, அந்த அதிகமாக இந்த ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இந்த பெரிய பெரிய ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்குலாம் நல்ல நேரம் நடக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில். அது இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப வந்து தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், சொல்லவே தேவையில்லை. ஏன்னா சனி பலமாக இருக்கார் இல்லையா, தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கைக்கு மேலே உங்களுக்கு வருமானம் வர மாதிரி இருக்கும். உடல் சிறப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடி உடம்புல கூட சின்ன சின்ன பிரச்சனை இருந்திருக்கலாம், அதெல்லாம் இப்போ மாறிடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்கன்னு அர்த்தம். முகம் வசியமாகும், ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ரொம்ப நிதானமாகவும் இருப்பீங்க. உங்களை தேடி 10 பேர் கிட்டே வந்துகிட்டே இருப்பாங்க. வந்துகிட்டே இருப்பாங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய பேர் வெளியில் தெரியும். அந்த மாதிரி நடக்கும். சரிங்களா? அப்போ இந்த மார்கழி மாதத்தில் அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்துலையுமே எது செய்யறதுக்கும் இந்த மார்கழி மாதம் நல்ல மாதம்தான். கல்யாணம் நடக்கிறதுக்கோ, வரன் பொண்ணு பார்க்குறதுக்கோ, குடும்ப விஷயத்தில் நடக்கிறதுக்கோ, இல்லை குடும்பம்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு விழா எடுக்கிறது, இந்த ஒரு பிள்ளைக்கு பேர் குத்துறோம், பேர் வைக்கிறோம், காது குத்துறோம், இல்லை குடும்பம் எல்லாம் எங்கள் குடும்பம்லாம் ஃபாரினில் இருந்தாங்க, இல்லை வெளி மாநிலத்தில் இருந்தாங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறது வர்றது, அந்த மாதிரி குடும்ப நிகழ்வுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு நிகழ்வு ஈடுபடுற மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் அமையும். பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் சரி, கூட பிறந்தவங்களோட ஒற்றுமையும் சரி, சகோதர வழி உறவு, ரத்த வழி உறவுலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ அனைத்து விதத்திலுமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக கருதப்படுகின்றது. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.